அரங்கமே கைத்தட்டி பாராட்டிய கவிதை இன்று உங்களுக்காக எளிமையான நடையில். உழைத்து உழைத்து களைத்தவன் அல்ல, உழவுக்காக தன்னை அர்ப்பணித்தவன். விளையும் நிலங்களின் மேல் நம்பிக்கை வைத்து அல்லும் பகலும் ஓடி ஓடாய் தேய்ந்தவன். மாறும் காலநிலையிலும் மறக்காமல் மண்ணை உழுது விண்ணை வேண்டி நின்ற நாயகன். வறுமையிலும் வாடி நின்ற மக்கள் வயிற்றை நிரப்ப மலர்ந்த வாடா மலர் அவன். தோளிலே துண்டு கையிலே காளையை கொண்டு கால்வயிறு உண்டு ஊருக்கே படியளந்தவன். நம்மை படைத்த இறைவனுக்கே படையல் போட உணவளிக்கும் உழவனே கண்கண்ட தெய்வம். விளைநிலங்களை விலைக்கு வாங்கி உழவையும் உழவனையும் அழித்திடாமல் காத்திடுவோம் மண்புழு போல. கதிரவன் வரவை பார்த்து பயிரிட்ட அம்மா மன்னர்களை போற்றி கொண்டாடிடுவோம் உழவர் திருநாளே உலகத் திருநாளாக. அனைவருக்கும் உழவர் திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி.